அவங்களோட பேரண்ட்ஸ்களை அண்டு இவங்களை கஷ்டப்பட்டு ட்ரெயின் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கிற மாஸ்டர்களை, உங்க எல்லோருக்கும் என்னோட வணக்கம். வேற லெவலுங்க. இங்க இருக்கிற எல்லா பார்ட்டிசிபெண்ட்டும் வேற லெவல் அடிச்சு நவுத்த போறீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. கேக்குதா லாஸ்ட்ல இருக்கிறவங்க வரைக்கும்? ஆனா உங்களுடைய கிளாப் கேட்கல, சத்தமா? ஓகே, ஒரே ஒரு விஷயம் தான், இது ஸ்கூலா இருக்கிறதுனால சொல்றேன். உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கும், அதை இந்த உலகத்துக்கு வந்து தெரியப்படுத்துங்க. வாய்ப்புகள் இருக்கிற கஷ்டத்தை பார்க்கிறவங்க தோத்துடுறாங்க, அந்த கஷ்டத்தை
அந்த கஷ்டத்துலையும் இருக்கிற வாய்ப்பை பார்க்குறவங்க ஜெயிக்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு ஜெயிக்க பிறந்தவங்க. இதை புரிஞ்சுக்கிட்டவங்க வாழ்க்கையில மட்டும் இல்லை, வாழ்க்கையவே ஜெயிச்சிடலாம். ஓகே, இங்க இருக்கிற எல்லாருக்குமே இந்த விஜய் சார்பா all the best. I mean அந்த விஜய் சார் சார்பா ஆல் the best.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அண்ட் வனிதா சுரேஷ் அவர்களையும், அண்ட் சங்கீதா சிவகுமார் அவர்களையும், அண்ட் நந்தினி எழில்வாணன் அவர்களையும், V V N K M Senior Secondary School Principal Missus Sujatha அவர்களையும், ரொட்டேரியன் புவனேஸ்வரி அவர்களையும் பணிவன்புடன் அழைக்கின்றோம்.
औषधे चिन्तयेद्विष्णुं भोजने च जनार्दनम् शयने पद्मनाभं च विवाहे च प्रजा च त्रिविक्रमम् नारायणं तनुत्यागे।
ஸோ அடுத்ததாக நம்மளுடைய ஹானரபிள் டிக்னட்டரிஸ் எல்லாரையுமே வந்து ஸ்டேஜுக்கு கூப்பிட போகிறோம். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நடக்க போகுது. ஸோ முதலாவதாக இந்த ஒரு ஈவெண்ட் ரொம்பவே பிரம்மாண்டமாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்கள் எல்லாரோட ஆதரவாக நடக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி மிக மிக ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட் அப்படின்னா நம்மளுடைய ஆஸ்கர் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய international level franchisee director doctor Aravind அவர்கள் தான். ஸோ அவர்களை அனைவரது கரகொலியுடன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். டாக்டர் அரவிந்த் சார் அவர்களை. So bigger round of applause for our Doctor Aravind sir. So not only a international franchisee director for நம்மளுடைய Oscar Book of Records, he is a film producer, actor and director and chairman of Aravind Group and also chancellor of World Fashion University of Uganda. Sir, please welcome. So bigger round of applause for our uh, honorable dignitary. And அவர்களை தொடர்ந்து நமது தமிழ்நாடு ஆர்ட் அண்ட் கல்ச்சரினுடைய ஃபெடரேஷனுடைய பிரசிடென்ட் மிஸ்டர் வினோத்குமார் அவர்களையும் அனைவரது கரங்களுடன் மேடைக்கு அழைக்கின்றேன். Mister Vinod sir, please welcome to stage. And நமது ஆஸ்கர் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய ஈவெண்ட் ஆர்கனைசர் திருமதி புவனேஸ்வரி மேம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அண்டு இந்த ஈவெண்ட்டினுடைய சேர்பர்சன் ரொட்டேரியன் எழில்வாணன் சார் அவர்களையும் அனைவரது கரகொலியுடன் மேடைக்கு அழைக்கின்றேன். நமது ஆஸ்கார் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய இன்டர்நேஷனல் லெவல் அட்ஜுடிகேட்டர்ஸ் இன்னைக்கு நமக்காக வந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா கடல் கடந்து வந்திருக்கக்கூடிய மிஸ்டர் பீம் அவர்களையும் இப்போது மேடைக்கு அழைக்கின்றேன். சார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா லாவோஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட தாய்லாந்துக்கும் தாண்டி. Sir, welcome to our wonderful event. At the same time international level of adjudicator Doctor Lavanya Jayakar ma'am அனைவர்களையும் உங்கள் அனைவரது கரகொடியின் மேடைக்கு அழைக்கின்றேன். கிளாப்ஸ் கேட்கல, ஏன்னா வந்திருக்கிறவங்க எல்லாமே இன்னைக்கு நம்ம ஈவெண்ட்டினுடைய chief guest, honourable dignitaries. And அடுத்ததா Rotarian district governor elect Mister Sivakumar sir அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். ஸோ அடுத்தபடியாக district governor Rotarian V Suresh sir அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றேன். Sir, please welcome to stage. So நம்மளோட ஈவெண்ட் அடுத்தடுத்து அஃபிஷியலாகவே ஸ்டார்ட் ஆக போகுது. கவர்னர் we Suresh sir அவர்களுக்கு காலர் பண்ண வருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ அனைவரது கரகொலியுடன். அடுத்ததா இன்றைய நிகழ்ச்சியினுடைய வரவேற்புரை அதனை வழங்குவதற்காக வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட்டினுடைய சேர்மன் மிஸ்டர் எழில்வண்ணன் சார் அவர்களை அனைவரது கரகொலியுடன் அழைக்கின்றேன்.
என் நன்றி செய்தார்க்கு ஓய்வுண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மகற்கு. வள்ளுவனின் குரலுக்கு இணங்க இன்றைய பரதநாட்டிய உலக சாதனை நிகழ்வுக்காக வந்திருக்கும் அத்தனை பரதநாட்டிய குழுவின் அந்த குருநாதர் அவர்களையும் அந்த குழந்தை அவர்களையும் எங்களுடைய ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். ஒரு பலத்த கைத்தட்டல் உங்களுக்காக நீங்கள் கொடுத்துக்கலாம். இவர்களுடன் வந்திருக்கும் பெற்றோர்களுக்கும் அவருடைய பாதுகாவலர்களுக்கும் எங்களுடைய ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ த்ரீ ஒன் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த மாபெரும் உலக சாதனை நிகழ்வு எனக்கு வாய்ப்பு வழங்கிய எங்களுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் அன்பிற்கினிய சகோதரர் எங்களுடைய ரோட்டரி ஆளுநர் திரு டிஜி சுரேஷ் அவர்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். எதை கேட்டாலும் எங்களுடைய ரோட்டரி மாவட்டத்திற்கு இல்லைன்னு சொல்ல மாட்டார். இந்த பள்ளியின் தாளாளர் அன்புக்கினிய சகோதரர் திரு சிவகுமார், அடுத்த ஆண்டு ஆளுநர், எங்களுடைய வருங்கால ஆளுநர் சிவகுமார் அவருடைய பள்ளியில தான் இந்த பரதநாட்டியம் வந்து உலக சாதனை நிகழ்வு நடைபெறுது. இத்தனையும் ஒரு பத்து நாளுக்குள்ளே ஏற்படுத்தி எங்களுடைய இருந்து சிறப்பாக பணியாற்றி இந்த மாவட்டத்திற்கு எப்பவுமே பெருமை சேர்த்திருப்பார். அந்த வகையில் அவரையும் எங்கள் ரோட்டரி மாவட்டம் சார்பாக வருக வருகன பலத்த கைத்தட்டலோடு வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்ததாக நம்மளுடைய ஆஸ்கர் குழு உண்மையிலே வந்து ஒரு அற்புதமான ஈவெண்ட். இந்த பரதநாட்டியம் என்பது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் தோன்றிய ஒரு அற்புதமான ஒரு நாட்டியம். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, உங்கள் குருநாதர் சொல்லியிருப்பாங்க. சிவன் பெருமானோட ஆரம்பித்து இந்த பரதநாட்டியம் வந்ததுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெருமையான ஒரு நாட்டியம். அந்த தமிழ்நாட்டிலேருந்து அந்த கலை தோன்றி இன்னைக்கு சவுத் ஏசியா முழுவதும் வந்திருக்கீங்க, நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஒரு அற்புதமான கலை. அப்படிப்பட்ட ஒரு கலையை உலக சாதனை நிகழ்வாக ஏற்படுத்திய எங்களுடைய ஆஸ்கர் குழு அனைவருக்கும் எங்களுடைய ரோட்டரி மாவட்டத்தின் சார்பாக வருக. குறிப்பாக நம்மளுடைய Lavanya ma'am, Aravind sir and Sanjeev, Vinod sir, உண்மையிலேயே வந்து எத்தனை பெருமைகள் சொன்னாலும் வந்து இது வந்து ஈடாகாது. ஏன்னா நல்ல கலை, நல்ல கலையை வந்து வரவேற்று அதை ஒரு சாதனை ஆக்குறது சாதாரண விஷயம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பரதநாட்டிய கலையை இன்னைக்கு எங்கள் ரோட்டரி மாவட்டம் எடுத்து, அதுவும் நான் ஒரு சேர்மனாக இருக்கும்போது ஒரு உலக சாதனை பண்ணணும் போது மிகவும் பெருமையாக இருக்குது. பர உண்மையிலே வந்து ஆஸ்கர் குழுக்கு ஒரு கைத்தட்டு தட்டிடலாமா? சத்தமே கேட்கலையே. ஏன்னா இதுக்கு முக்கிய காரணம் அவங்க தான். இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் அவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியாது. உங்களுக்கு கொடுத்து காலையிலேருந்து மேக்கப் பண்ணி கிட்ட இருந்து ஆர்கனைஸ் பண்ண அந்த குழுக்கும், அதுக்கு அடுத்தாப்போல் எங்களுக்கு உறுதுணையாக இந்த பரதநாட்டியம் இங்கு நடைபெறுதுன்னா அது முக்கிய காரணம் எங்களுடைய ரொட்டேரியன் மறைமலை நகர் புவனேஸ்வரி அவங்களும் ரோட்டரி மாவட்டத்தின் சார்பாக ஒரு பலத்த கைத்தட்டலுங்க. வருக வருக என வரவேற்கிறேன். அதேபோல் எங்களுடைய council of governor auditor Pandian, district secretary Gajendran and doctor Arulmozhivarman, secretary Parthasarathy, A G admin Rajendra Prasad, என்னுடைய ஈவெண்ட் செக்ரட்டரி உண்மையான கொடைவள்ளல். இன்னைக்கு எல்லாருக்கும் பேக் கொடுத்துருப்பாரு தெரியுங்களா? பேக் வாங்கினீங்களா கிட்ட எல்லாருமே? அந்த கிட்டில் பின்னாடி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கோம் பாருங்க, பஷீர் அகமது. அவர் தான் எந்த ஈவெண்ட்னாலும் அவர் அஞ்சு ஸ்கூல் நடத்துறாரு. பஷீர் அகமது அமைதியாக உக்காந்துருக்காரு. அவரையும் நம்மளுடைய மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த உலக சாதனை குழுக்காக என்னுடன் பணியாற்றிய வரலாற்று சாதனை மிக்க தலைவர்கள் அனந்தராமன் அவருடைய குழு உண்மையிலே வந்து ஒரு கடந்த பதினைந்து நாட்களாக ரொம்ப கஷ்டப்பட்டு இன்னைக்கு சிறப்பானது ஒரு நடைபெறுதுன்னா அதுக்கு வந்து இந்த ஈவெண்ட் என்னுடைய ஹிஸ்டாரிக்கல் பிரசிடென்ட் மிஸ்டர், அதாவது அந்த பிரசிடென்ட் தான் ஒரு இருபது பிரசிடென்ட் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உண்மையிலே வந்து அவங்களுக்கு வந்து எப்படி நன்றி சொல்கிறதுன்னு சொல்ல, இருந்தாலும் எங்கள் மாவட்டத்தின் சார்பாக அந்த அனந்தராமன் டீம் குழுக்கு அந்த பிரசிடென்ட்டுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிருக்கேன். அதே போல் மாவட்டத்தில் இருக்க அத்தனை டிஸ்ட்ரிக்ட் அபிஷியல்ஸ் மற்றும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரையும் இந்த ஈவெண்ட்டுக்காக வருகின்ற அத்தனை நல்லுள்ளங்களையும், மேலும் என்னுடன் வந்திருக்கும் என்னுடைய துணைவியார் நந்தினி அவர்களையும் என்னுடைய தாயார் ரமணி அம்மாள் அவர்களையும் வருக வருக வரவேற்று, ஃபர்ஸ்ட் லேடி திரு வனிதா அவர்களையும் நம்மளுடைய பள்ளியின் தாளாளர் அஹ், திருமதி சுஜாதா அவர்களையும் உங்கள் சார்பாக மீண்டும் ஒரு வரவேற்று வரவேற்பு வழங்கிய வாய்ப்பு வழங்கிய மாவட்டத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ சிறப்புமிகு வரவேற்பு உரை வழங்கிய நமது சுரேஷ் சாருக்கு மீண்டும் ஒருமுறை எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஸோ அடுத்ததா இன்றைய நாளினுடைய மற்றும் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. ஸோ தேசிய கொடி மற்றும் நமது ரோட்டரியினுடைய கொடியினை ஏற்றி வைக்க வருமாறு ஸோ நம்மளுடைய district governor Rotarian V Suresh sir அவர்களையும் ஸோ நமது தேசிய கொடிக்கு சல்யூட் செய்து மரியாதை செலுத்துமாறும் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
नायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल वंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
ஓகே, இன்றைய நாளினுடைய சிறப்பு விருந்தினர்களை நம்ம வந்து ஹானர் செய்யக்கூடிய தருணம். அதாவது நம்மளுடைய அழைப்பினை ஏற்று அவங்க இவ்வளவு தூரம் வந்து வருகை புரிஞ்சிருக்கிறாங்க அவங்களுடைய பிஸியான ஷெட்யூலில். ஸோ அதனால அவங்களுக்கான ஒரு ஹானரோரியம் நம்மளுடைய ஆர்கனைசிங் டீம் சார்பாக. ஸோ முதலாவதா நமது ஆஸ்கார் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய இன்டர்நேஷ்னல் அட்ஜுடிகே அட்ஜுடிகேட்டர் திரு ஃபிம் அவர்களை இப்போது ஹானர் செய்யக்கூடிய தருணம் இது. So I request international adjudicator Mister Fim to collect a honorarium from our team, organising team. So அதற்காக நம்மள நமது ரோட்டரியினுடைய டிஜி அண்ட் டிஜிஎன் அண்ட் நம்மளுடைய வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட்டினுடைய சேர்மன் அவர்களையும் அழைக்கின்றோம். ஏற்று ஆஸ்கர் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸோட இந்த ஈவெண்ட்டுக்கு வருகை தந்தமைக்காக thank you so much Mister Fim அவர்களே. அண்ட் நமது மற்றும் ஒரு அட்ஜுடிகேட்டரா இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற ஆஸ்கர் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய international adjudicator doctor Lavanya Jekar ma'am அவர்களையும் ஹானர் செய்யக்கூடிய தருணம் இது. ஸோ நமது ரொட்டேரியினுடைய டிஜி மற்றும் டிஜிஎன் அண்ட் இந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் ஈவெண்ட்டினுடைய சேர்மேன் அவர்களையும் And உங்க எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ் வந்து சொல்ல போறேன். எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே கண்டிப்பா கை தட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரமா நான் மட்டுமே பேசி என்னைய மட்டுமே பார்த்துட்டு இருக்கனால உங்களுக்கு அப்படியே இரிட்டேட் ஆகும் இல்லையா? ஸோ அதனால தான் இப்போ ஸோ அடுத்தபடியா இந்த ஒரு ஈவெண்ட்டை ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக நமக்காக ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்கிற ஸோ ஆஸ்கார் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸினுடைய franchisee director doctor Aravind sir அவர்களை ஹானர் செய்யக்கூடிய தருணம் இது. ஸோ ஸோ சார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்ஸ் யங்கஸ்ட் கார்பரேட் சிஇஓம் கூட. ஸோ சாரினுடைய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. So put your hands together for Doctor Aravind sir. மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். So Rotary Club of Ranipet Palar and அவர்களை தொடர்ந்து ரொட்டேரியன் பிஹெச்எஃப் பி அண்ணாதுரை அவர்கள், Rotary Club of Vellore South, Ravikumar sir அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கிறோம். ஸோ இந்த ஒரு கௌரவிக்கும் தருணத்திற்கு ஸோ ரொட்டேரியன் கோபி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். So Rotary Club of Vellore Achievers, Rotarian R Gautham Chand, Rotary Club of Uthiramerur. So இப்போ நான் வாசிக்கக்கூடிய அனைத்து ரொட்டேரியனுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த கிளப்பினுடைய ஸோ ரொட்டேரியன் we Mahesh அவர்கள், Rotary Club of Kanchipuram president, P Manohar Prabhu, Rotary Club of Arakkonam. So audience உங்ககிட்ட இருந்து கிளாப்ஸ் வரல, என்ன காரணம் என்று தெரியவில்லை. கிளாப் பண்ண சொன்னாங்க, நிறைய பேர் கை காமிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அவர்களை தொடர்ந்து Rotarian P K M Nandagopal, Rotary Club of Kanchipuram Cosmic City, and Rotarian K Ravichandran, Rotary Club of Vellore North. So Rotarian Rizwan Sherif, Rotary Club of Katpadi. So Sherif, president, Rotary Club of Katpadi. So audience, my dear participants, கைகளை உயர்த்தி கிளாப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸாக இருக்கும் இல்லையா? நடுவில் இருக்கிறவங்களாம் கிளாப் பண்ண மாட்டேன்னு சபதம் எடுத்திருக்கிறீங்களோ? ஹாய்.
So Rotarian A B Surender Rajkumar, President of Rotary Club of Vellore East. அவர்களை தொடர்ந்து Rotary Club of Vellore Palar சிட்டியினுடைய பிரசிடென்ட் ரொட்டேரியன் பி சுந்தர்ராஜ் அவர்கள். So Mister Arulmozhi sir, district secretary, and Gajendran sir and Parthasarathy sir, நீங்க மூவரும் மேடைக்கு வருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸோ சுந்தர்ராஜ் அவர்களை தொடர்ந்து Rotarian Rotary Club of Maraimalai Nagar. So Rotary Club of Vellore Accord president Rotarian V S R Jai Hari Krishnan. Sorry. So Jai Hari Krishnan அவர்கள், Rotarian V S R Jai Hari Krishnan, Rotary Club of Vellore Accord. Rotarian R S Dravidamani Mani, Rotary Club of Tiruvallur. Rotarian Gajendran, Rotary Club of Katpadi. So Rotarian A Kalaivani Arunagiri அவர்கள், Rotary Club of Tiruchengode. Rotarian A Kalaivani Arunagiri அவர்கள், Rotary Club of Tirupattur. So Rotarian K K Kumaresan, Rotary Club of Vellore Cosmos. Sir விருதினை Rotary Club of Vellore Cosmos. Rotarian A Megaraj, Rotary Club of Gudiyatham. Rotarian R Manikandan, Rotary Club of Vellore Achievers. Rotarian S L V T S Murugan, Rotary Club of Ranipet Palar.